ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய சிந்தனைகளுக்கு ஒரு வார்த்தையை ஆண்டவர் தர விரும்புகிறார். ஏசாயா புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்திலே வருவதில்லை. இந்த நாளிலே ஆண்டவர் நம்முடைய சிந்தனைகளுக்கு ஒரு நல்ல வார்த்தை, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். இன்றைக்கு சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பு எழும்பு சீயோனே. இன்றைக்கு சபையில ஒரு பகுதியிலே பார்க்கும் பொழுது எழும்ப முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. சபை என்கிறது தேவ பிள்ளைகள், தேவ சனம், பல நிலைமையில சிறைப்பட்ட ஒரு நிலைமை. ஆதியில நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க. போராட்டங்கள், பிரச்சனைகள், கடன் பாரத்தினால எழும்ப முடியாதபடிக்கு கூனி குறுகி போன ஒரு நிலைமையில, வேதனைப்பட்ட ஒரு நிலைமையில, அந்த சீயோனுக்குள்ள இருக்கிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. அதனாலதான் கர்த்தர் சொல்கிறார், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். இந்த கடைசி காலத்துல ஆண்டவர் ஒவ்வொரு தேவ பிள்ளையை பார்த்து சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, சீயோன்ல இருக்கிற பிள்ளைங்களை பார்த்து, தேவ ஜனத்தை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ எழும்பு, உன் வல்லமையை தரித்துக் கொள் என்று சொல்லுகிறார். ஏன் இன்னைக்கு போராட்டம் வருகிறது? ஏன் சீயோன்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஏன் பிரச்சனை வருது? சபையில இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் அதிகமான வேதனை, கண்ணீர். ஒவ்வொருடைய மனிதருடைய வாழ்க்கையை சொல்லுவாங்க, அநேக போராட்டங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த இயேசுவை, ஜீவனுள்ள தேவனை நம்பிக்கையோடு இருக்கிறான் அல்லவா? அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு என்ன நடத்தி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி கரெக்ட் தான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள், நான் உனக்கு வல்லமையை தருகிறேன், நான் உனக்கு அதிகாரங்களை தருகிறேன், என் வல்லமை நீ பெற்றுக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இன்னைக்கு கர்த்தருடைய வல்லமை நமக்கு தேவை. ஆண்டவருடைய வல்லமை இல்லாமல் இனி ஊழியம் செய்ய முடியாது. ஆண்டவர் சீடர்களை அழைத்து மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்திலே படிக்கும் பொழுது, லூக்கா சுவிசேஷத்திலே படிக்கும் பொழுது, அவர் சீடர்களை அழைத்து அவர் வல்லமையை கொடுக்கிறார். பிசாசுடைய கிரியைகளை அழிப்பதற்காக, வியாதிஸ்தர்களை எழுப்புகிறதற்காக, முடவர்களை எழுப்புகிறதற்காக அவர் அதிகாரத்தை வல்லமையை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் தன்னுடைய சீடர்களுக்கு அந்த வல்லமையை கொடுத்தார். அதனால தான் அவர்கள் விடுதலையோடு ஊழியம் செய்ய முடிந்தது. சபையிலே 3000, 4000, 5000 என்று சொல்லி பெருகினார்கள். இன்னைக்கு ஆண்டவருடைய வல்லமை இன்னைக்கு சபையிலே பார்க்க முடியவில்லையே. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். ஆண்டவர் வல்லமையை தந்திருக்கிறார், அதிகாரத்தை தந்திருக்கிறார். அவருடைய அபிஷேகம் உங்கள் மேலே இருக்கிறது, அவருடைய அக்கினி உங்க மேல இருக்கிறது. ஏன் எழும்ப முடியவில்லை? ஏன் ஆண்டவருக்காக பிரகாசிக்க முடியவில்லை? சோர்ந்து போய் கொண்டிருக்கிறாயா? பெலன் குன்றி போய் கொண்டிருக்கிறாயா? சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிறாயா? சாத்தான் உன்னை கூனி குறுக வச்சிருக்கிறானா? எதையும் பார்க்காத ஆண்டவர் உனக்கு ஒரு வல்லமையை தந்திருக்கிறார். அந்த வல்லமை எதற்காக என்று சொன்னால், நீ எழும்ப வேண்டும், நீ எழும்ப வேண்டும். எழும்பும் பொழுதுதான் கர்த்தருடைய வேலையை வல்லமையோடு நீங்க செய்ய முடியும். சாத்தானுக்கு ஒன்னே ஒண்ணு பிடிக்காது, நீ எழும்பி ஓடக்கூடாது. அவன் வைச்சிருக்கிற இடத்துல அப்படியே இருக்கணும்னு சொல்லிதான் அவனுடைய விருப்பம். சிலருடைய வாழ்க்கையை பார்த்திருக்கிறேன், சர்ச்சைக்கு போவாங்க, அங்க ஒரு சீட் இருக்கும், அங்க ஒரு சேர் இருக்கும், அது ஒரு மூலையில தான் இருக்கும். அந்த இடத்துல போய் தான் உட்காருவாங்க. அந்த ஆவி அங்க அந்த சர்ச்சில் அந்த மூலையில அங்கே கட்டி வச்சிருக்கும். வருடம் முழுவதும் அதிலே தான் உட்கார்ந்து கொண்டே இருப்பாங்க, எழும்ப மாட்டாங்க. சர்ச்சைக்கு ஒரு தூணாக இருக்க மாட்டாங்க. சீயோன்ல உள்ள காரியத்தை செயல்படுத்த மாட்டாங்க. அநேக விதமான காரியங்கள் அந்த சீயோன்ல இருக்கும். பாய் போடணும், தண்ணி வைக்கணும், தோள் கொடுக்கணும், ஜெபிக்கணும். ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து ஒரு பாரம்பரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, ஒரு கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, ஒரு விடுதலை இல்லாதபடிக்கு, எழும்ப முடியாதபடிக்கு, கர்த்தரை துதிக்க முடியாதபடிக்கு, கர்த்தரை மகிமைப்படுத்த முடியாதபடிக்கு நீ இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறாயா? கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், மகளே நீ எழும்பு, எழும்பு, என் வல்லமையை தரித்துக்கொள். நான் உன்னை பயன்படுத்த விரும்புகிறேன். நான் உன்னை பயன்படுத்தி உன்னுடைய ஊழியத்தை நான் உனக்கு தந்திருக்கிறேன். இந்த தேசத்தை கர்த்தர் உன்னை அசைக்க சொல்லுகிறார்.
இன்னைக்கு சோர்ந்து போயிருக்காதுங்க. எழும்பும் பொழுதுதான் ஆண்டவர் அவருடைய வல்லமை உங்கள் மேல் தர முடியும். நீ கூனிக்கு குறுகி கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் ஞானத்தை தந்திருக்கிறார், புத்தியை தந்திருக்கிறார், அறிவை தந்திருக்கிறார், நல்ல பலனை தந்திருக்கிறார். அவர் சிருஷ்டித்த எல்லா வித நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் கர்த்தருக்காக நீ எழும்ப முடியாதபடிக்கு, கர்த்தருக்காக ஓடக்கூடாதபடிக்கு நீ ஏன் ஒரு மூலையில உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? அதனால்தான் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில குடும்பங்கள் சிறைப்பட்டு இருக்கிறது. சாத்தான் உன்னை கட்டி வச்சிருக்கிறார். அந்த திமிர்வாதனைக்காரனை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், எழும்பு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். அதே போலதான் இன்றைக்கு தேவ பிள்ளையே ஒவ்வொரு மூலையில உட்கார்ந்து கொண்டிருக்கிற சபையிலே போய் சபைக்கும் பிரயோஜனம் இல்லை, சபை மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, தேசங்களுக்கும் பிரயோஜனம் இல்லாதபடிக்கு நீ உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாயா? கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ எழும்பும் பொழுதுதான் நான் உன்னை பயன்படுத்த முடியும். நீ எழும்பும் பொழுதுதான், உன் படுக்கையை விட்டு எழும்பும் பொழுதுதான் உன்னுடைய வியாதிகள் அப்படியே உன் சரீரத்தை விட்டு கீழே விழும். நீ எழும்பும் பொழுதுதான் ஆண்டவருடைய மகிமை நீ காண்பாய். சந்தேகப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயா? இப்படி இருக்காத. சாத்தான் உன்னை படுக்கை போட்டு விட்டுருவான். எழும்பணும், ஓடணும். எதெல்லாம் இழந்தியோ பெற்றுக்கொள்ளத்தக்க ஓடிக்கொண்டே ஜெயம் கொடுக்கிறவர் உனக்குள்ளே இருக்கிறார். 2025 ஒவ்வொரு சீயோன்ல இருக்கிற ஒவ்வொரு தேவ ஜனத்தை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், எழும்பு சீயோனே, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள். இன்னைக்கு அநேக ஊழியம் செய்கிற பிள்ளைங்க ஆதியில நல்ல ஊழியம் செய்திருப்பாங்க, வைராக்கியத்தோடு ஊழியம் செய்திருப்பாங்க, அக்கினியோடு ஊழியம் செய்திருப்பாங்க. காலங்கள் கடந்து போகும் பொழுது சோர்வு வந்து பாவத்தில் அடிமையாகி பலவனுடைய கட்டில கட்டப்பட்டு அசுத்தத்தில் கட்டப்பட்டு எந்த விடுதலையும் இல்லாதபடிக்கு இன்னைக்கு அநேகர் சபையில இருந்து கொண்டு இருக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுவார். உனக்கு இருக்கிற பலத்தோடு நீ போ என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். நீ போகும் பொழுதுதான் கர்த்தர் உன்மேல அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துவார்.
அனலுமின்றி குளிருமின்றி வெதுவெதுப்பான ஒரு நிலைமை இனி வேண்டாம். இது ஒரு கடைசி காலம். உட்கார்ந்து உட்கார்ந்து இருந்து புரோஜனமற்ற நிலைமை. அதுதான் இந்த கடைசி காலத்தில் அநேகருடைய வாழ்க்கையை பார்க்க முடிகிறது. சாத்தான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில வந்து உட்கார வச்சிருக்கிறான். உட்காரு உட்காரு, உனக்கு இந்த சீட்டு தான், நீ அப்படியே போய் உட்காரு போதும். சர்ச்சைக்கு போனியா, ரெண்டு பாட்டு பாடுனியா, கேட்டியா, அப்படியே போயிட்டு உட்காரு. அதல்ல, இயேசுக்காக எழும்ப வேண்டும். தேசத்தை பார்க்கணும். வலது கையும் இடது கையும் அறியாத அநேக லட்ச லட்ச ஜனங்கள் அங்கும் இங்கு ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. தேற்றுவார் இல்லாதபடிக்கு அநேக ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. யாராவது என்னை விசாரிக்க மாட்டாங்க, யாராவது என்னை அன்பு காட்ட மாட்டாங்க, அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. விசாரிக்கிறாங்களா? விசாரிக்கிறீங்களா? அவங்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவர் தந்த அந்த ஆசீர்வாதத்தை, அந்த கிஃப்டுகளை, அந்த கிருபா வரங்களை பயன்படுத்துறீங்களா? நினைச்சு பாருங்க. எந்த இதுல எழும்புகிறீங்க? எழும்ப முடியவில்லையே. இன்னைக்கு பரிசுத்தாவியானவர் உன்னை அபிஷேகித்தவர், உன்னை வேறு பிரித்தவர், சபையில் உன்னை சாட்சியா நாட்டினவர் ரொம்ப துக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் ஆவியான இந்த நாளிலே உங்களை பார்த்து சொன்ன, எழும்பு மகளே, எழும்பு மகனே, உன் வல்லமையை தரித்துக் கொண்டு எழுந்திரு, நான் உன்னை பயன்படுத்த விரும்புகிறேன். ஏன் எழும்ப முடியவில்லை? அதே வசனத்தில் சொல்லுகிறது, விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்துல வருவதில்லை. அசுத்தன் எழும்ப முடியாதபடிக்கு உன்னை கட்டி போட்டிருக்கிறவன் யாரு? அசுத்தன். பாவ கட்டுகள், அந்தகாரத்தினுடைய கட்டுகள், மாமிசத்தினுடைய கிரிகைகள், பலவானுடைய கிரிகைகள் உன்னை கட்டி போட்டு வச்சிருக்கிறது. பார்க்கணும். இதுல இருந்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் இன்னைக்கு நான் மாத்தியாச்சு. அசுத்தன் உன் பக்கத்துல வரவே மாட்டான். விருத்த சேதனம் எல்லாம் இனி உன் பக்கத்துல வரமாட்டான். நீ எழும்பு, எனக்காக எழும்பு, ஓடு. ஆண்டவருக்காக ஓடும் பொழுதுதான் சாத்தான் உங்களை கட்டி போட்டவன் வெக்கப்பட்டு கூனி குறுகி அப்படியே போயிடுவான். நீங்க எழும்பின உடனே அவனால் ஒன்னும் செய்ய முடியாது. நீங்க உட்கார்ந்து இருந்தாதான் அவன் வந்து உங்களை என்ன செய்வான், ஆளுகை செய்து கொண்டிருப்பான். பரவாயில்ல, நம்ம சொல்ற போல இவ கேட்கிறா, நான் சொல்ற போல இவன் ஆடுறான்னு சொல்லி உங்களை உட்கார வச்சுதான் அவன் வேலை செய்து கொண்டிருப்பான். ஆனால் ஆண்டவர் பரிசுத்தாவியானவர் என்ன செய்வார்னு சொன்னால், உங்களை எழும்ப வைப்பார், உங்களை ஓட வைப்பார், உங்களை மகிமைப்படுத்துவார், உங்களை அழகுபடுத்துவார், புரோஜனப்படுத்துவார், அநேகருக்கு மத்தியில் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். அதுதான் ஆவியானவர் செய்கிற காரியம். அதுதான் ஆவியானவர் செய்கிற காரியம். தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய ஜனமே, இன்னைக்கு பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார், இனி அசுத்தனும் விருத்த சேதனம் இல்லாதவனும் உன்னிடத்துல வருவதே இல்லை. பிசாசு அசுத்தமா அசுத்தனாக இருக்கிற பிசாசானவன் உன்னை கரைப்படுத்தி, உன் ஆத்துமாவை கரைப்படுத்தி, பல துக்கத்தினாலும் பல விதமான வேதனையான வார்த்தைகளினாலும் உன் இருதயத்துல அப்படியே கொண்டு போட்டிருக்கலாம். எழும்ப முடியாத ஒரு பாரம் உன்னை ஆளுகை செய்து கொண்டிருக்கலாம். ஓட முடியாதபடிக்கு உன் கால்கள் ஒரு கட்டப்பட்ட நிலைமையில ஒரு நுகத்தில் நீ அடிமைப்பட்டு இருக்கலாம். ஆனால் ஆவியானவர் இன்றைக்கு உனக்கு ஒரு வல்லமையை தருகிறார், உன்னை எழும்ப வைக்கிறார், ஊழியத்தில் நீ பிரகாசிக்க போகிறார், நீ இழந்து போனதை உனக்கு இரட்டி மடங்கு உனக்கு தரப்போகிறார். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறது. இனி நீங்க சும்மா இருக்கிற ஒரு காலம் அல்ல. நீ எழும்பும், இந்த தேசத்தை கலக்கு. கலக்கும் பொழுதுதான் ஆண்டவர் மகிமைப்படுவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் கொடுக்கப்பட்ட வார்த்தை, அவங்க சிறைப்பட்டு போன காலத்தில் எழும்ப முடியாதபடிக்கு பாபிலோனுடைய கட்டப்பட்ட இருந்த நிலைமையில கர்த்தருடைய ஆவியானவரோட சொன்னார், எழும்பு எழும்பு, உனக்கு நான் வல்லமையை தருகிறேன், நான் உனக்கு ஒரு அதிகாரத்தை தருகிறேன். நாம் எழும்பும் பொழுது நிச்சயம் விருத்தி சேதனம் இல்லாத அசுத்தனும் உங்க பக்கத்துல வரவே முடியாது, நிச்சயம் வர முடியாது. விடுதலையோடு ஓடி போடுவீங்க. அது மாத்திரமல்ல, கீழவசனத்திலே பார்க்கணும், தூசியை விட்டு உதறி, தூசியை உதறி விட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு என்று சொல்லப்பட்டது. பாருங்க, இன்னைக்கு எழும்ப முடியாதபடிக்கு சிறைப்பட்ட ஒரு வாழ்க்கை கூட காணப்படும். எங்கன்னு சொன்னா சீயோன்ல தான். சீயோன்ல இருந்துட்டு சிறைப்பட்ட ஒரு வாழ்க்கை.
பரிசுத்தாவியானவர் எவ்வளவு துக்கப்படுவார். என் பிள்ளைங்க சிறைப்பட்டு இருக்கிறாங்களே, சீயோன் குமாரத்தியே என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். இன்னைக்கு ஏன் இப்படிப்பட்ட சிறைப்பட்ட ஒரு நிலைமை? ஏன் சொன்னால், இந்த கடைசி காலத்துல நீங்க நிம்மதியோடு இருக்கக்கூடாதபடிக்கு ஏதாவது ஒரு பகுதியில சாத்தான் உங்களை சிறைபிடிக்க பார்க்கிறான், சிறைபிடிக்க பார்க்கிறான். அந்த சிறையிருப்பிலிருந்து நம்ம சீயோன்ல போய் உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிக்கணும். ஒரு பகுதியில சீயோன்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் ஒரு சிறையிருப்பு. ஆனால் ஆண்டவர் விரும்புகிறது அதே சீயோன்ல இருக்கிற பிள்ளைங்களை விடுதலை ஆக்கி கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் சாத்தான் என்ன செய்கிறான் என்று சொன்னால், சீயோன்ல இருக்கிறவங்க எழும்பவும் கூடாது, அதிலே உட்காரணும், சிறைப்பட்ட நிலைமையில உட்காரணும், கட்டப்பட்ட நிலைமையில உட்காரணும், சாபமான வாழ்க்கை அவங்களுக்கு இருக்கணும், தரித்திரமான நிலைமை இருக்கணும். ஏதாவது பகுதியில கடன் பாரத்தினால, வேதனையினால, வியாதினால சிறைப்பட்டு இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் சாத்தான் விரும்புகிறான். ஆனால் பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார், சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, பாருங்க, சீயோன்ல இருந்த பிள்ளையே, தேவ ஜனமே, என்ன காரியத்துல சிறைப்பட்டு போன? நீ எந்த காரியத்துல சிறைப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய்? இன்றைக்கு ஆவியானவர் உனக்கு ஒரு விடுதலை தர விரும்புகிறார். உன் அபிஷேகத்தை நீ புதுப்பித்துக் கொள்ளு. நீ இழந்து போன கிருப வரங்களை புதுப்பித்துக் கொள்ளு. எதெல்லாம் இழந்தியோ கர்த்தர் உனக்கு அதை இரட்டிப்பாக தர விரும்புகிறார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை தர விரும்புகிறார். இனி நீ அழுது கொண்டிராய், உன் துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது. உன் கழுத்தில் இருக்கிற நுக கட்டுகள் எல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கே மாற்ற விரும்புகிறார். நீ சீயோனிலே கர்த்தரை மகிமையோடு ஆராதிக்க வேண்டும், ஆடல் பாடலோடு ஆராதிக்க வேண்டும், ஆவியோடு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். இழந்து போன ஜெப வாழ்க்கையை கர்த்தர் இன்னைக்கு உனக்கு தர விரும்புகிறார். இழந்து போன ஆசீர்வாதங்களை கர்த்தர் தர விரும்புகிறார். இழந்து போன தெய்வீக வல்லமையை தர விரும்புகிறார். நீ சிறைப்பட்டு போகிறதற்கு கர்த்தருக்கு விருப்பம் இல்லை. ஏன் சொன்னால், நீ சிறைப்பட்டு விட்டால் தேவனுடைய நாமங்கள் தூஷிக்கப்படுகிறது. நீ சிறைப்பட்டு போனால் பரிசுத்தாவியானவர் துக்கப்பட்டுக் கொண்டே இருப்பார். அதனால இன்றைக்கு பாருங்க, நீ எந்த பகுதியில சிறைப்பட்டு போயிருப்பீங்க? கடன் பாரம் என்கிறது சிறைப்பட்டு போயிருப்பீங்களா?
எருசலேமில் இருந்த பிள்ளைங்க தான், சீயோன்ல இருந்த பிள்ளைங்க தான், சபையில இருந்த பிள்ளைங்க தான். இன்னைக்கு சிலரை பார்க்கிறேன், சபையில வருவாங்க, பைபிளை கொண்டு வர மாட்டாங்க, நீள ஒரு செல்லை கொண்டு வருவாங்க. சபையில வந்து உட்கார்ந்துட்டு கேம் விளையாடுறாங்க. சபையில வந்து உட்கார்ந்துட்டு அடுத்தவங்களுக்கு போன் பேசுறது. சிறைப்பட்டு போனியா? செல்லு அவசியம்தான், ஆனா செல்லு எடுக்க வேண்டிய நேரத்துல எடுங்க. சபையில இருந்து வந்து கொண்டு வேண்டாத காரியத்தில் இருந்து பரிசுத்தாவியானவரை துக்கப்படுத்துகிற விதமான காரியத்தில் நீங்க செயல்படாதீர்கள். இன்றைக்கு பல காரியத்தில் தேவஜனம் சிறைப்பட்டு இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்லி, எழும்பு சீயோனே எழும்பு, உன் வல்லமை நீ தரித்துக் கொள்ளு. கர்த்தருடைய வல்லமை நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நித்தம் தேடுங்கள். சங்கீதக்காரன் சொல்லுகிறான். நீ எந்த பகுதியில சீயோனிலிருந்து சிறைப்பட்டு இருக்கிறீங்க? வல்லமை இருந்தால் வேண்டாத காரியங்கள் ஒண்ணு உங்களை ஆளுகை செய்ய முடியாது. ஒரு நாள் ஒரு குடும்பம் தெரியும், நல்ல அழகாக அந்த ஊழியத்தை அந்த குடும்பம் செய்தது. பணத்திற்காக அந்த ஊழியத்தை விட்டு விட்டு அந்த அம்மா போய் ஒரு மல்லிகை கடை வச்சாங்க. இன்னைக்கு பார்த்தா ஊழியத்தை விட்டு விட்டு போனனால, சீயோனை விட்டு விட்டு போனனால, கர்த்தருடைய வேலையை விட்டு போனனால பல லட்சம் கடன்கள், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, ஒரு பக்கம் வியாதி. இதை ஏன் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொன்னால், சிறைப்பட்டு போகாதீர்கள் தேவஜனமே, உங்களுடைய மாமிசத்திற்கு நீங்க அடிமையாகாதீர்கள். கர்த்தருடைய பிரியமில்லாத எந்த காரியத்தை செய்யாதீர்கள். சாத்தானுடைய சிறையிருப்பு உங்களுடைய வாழ்க்கையை அழித்து விட்டுரும். ஆண்டவர் எந்த இடத்துல உங்களை எழும்பி உங்களை பிரகாசிக்க வைக்க விரும்புகிறாரோ அந்த இடத்துல இருந்து எழும்பி கர்த்தருக்காக ஓடிக்கொண்டிருக்கணும். கர்த்தருக்காக ஓடணும். கர்த்தருக்காக ஓடும் பொழுதுதான் தேசங்கள் மாற்றப்பட முடியும். உங்க குடும்பங்களுடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். அதனால இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிற ஒரே ஒரு வார்த்தை, எழும்பு சீயோனே எழும்பு, உன் வல்லமையை தரித்துக் கொள்ள. கடைசியில பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தை கூட சொல்லி உங்களுக்கு முடிக்கிறேன் பாருங்க. நம்பர் 3 படிக்கும் பொழுது 4ஆம் வசனம், பூர்வத்திலே என் ஜனங்கள் தங்கும்படி எகிப்துக்கு போனார்கள், அசிரியனும் முகாந்திரம் இல்லாமல் அவர்களை ஒடுக்கினான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு ஆண்டவர் பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார், எழும்பு சீயோனே எழும்பு, உன் வல்லமையை தரித்துக் கொள் என்று சொல்லுகிறார் சீயோன்ல இருக்கிற பிள்ளைங்களுக்கு. ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், ஒரு பகுதியில இந்த கடைசி காலத்துல எகிப்திலிருந்து தான் வந்தோம், இன்னும் எகிப்துக்கு திரும்ப போக நினைக்கிறோம். அதுதான் இன்னைக்கு சீயோன்ல இருக்கிற பிள்ளைங்க செய்து கொண்டு இருக்கிற ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஒரு நாள் ஒரு அம்மா சொல்றாங்க, பாஸ்டர், சர்ச்சுக்கு வருகிறதற்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கை அந்நிய தேவர்களை நான் ஆராதித்துக் கொண்டிருந்தேன், நிம்மதியோடு இருந்தேன், சூப்பரா இருந்து எல்லாம் நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தது, விருப்பமான வாழ்க்கை வாழ்ந்தோம், நினைச்சதெல்லாம் அனுபவிச்சோம். ஆனால் இன்றைக்கு இந்த கானானுக்குள்ள வந்த பிறகு, சபை சீயோனுக்குள்ள வந்த பிறகு அநேக கட்டப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறோம். என்னதோ எனக்கு ஒன்றும் புரியலை என்று சொல்லி இன்னைக்கு அநேகர் சொல்லுகிறது இதுதான். எகிப்துல இருந்த நேரத்துல வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம், கோமட்டிக்காய்களை சாப்பிட்டோம், அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம். ஆனால் இயேசுவிடத்துல வந்த பிறகு பயங்கர போராட்டம், பயங்கர பிரச்சனை. ஆனால் ஏன் பிரச்சனை வருது? ஏன் நம்முடைய வாழ்க்கையில் அநேக இன்னல்கள் வருகிறது, அடிமைத்தனம் வருகிறது? நீ வந்த இடத்தை நீ திரும்பி பார்க்கிறாய், பின்னி நீ எகிப்தை பார்க்கிறாய், அன்னை அடிமைப்படுத்தின இடத்தை நீ பார்க்கிறாய், அந்நிய தேவர்கள் மேலே நீ நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறாய், இஸ்ரவேலின் தேவனை மறந்து பாகாலை சேவித்துக் கொண்டிருக்கிறாய். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், மகனே மகளே, நீ அடிமைப்பட்டிருந்த எகிப்திலிருந்து நான் உன்னை என்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தி உன்னை கானானை சுதந்திரிக்க கொண்டு வந்த நீ இன்னைக்கு பின்னியும் எகிப்தை திரும்பி பார்த்துக் கொண்டிருக்கிறாய். உன் பழைய வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், உன் பழைய ஜீவிதத்தை நீ பார்த்துக் கொண்டிருக்கிறாய். நீ பாகாலை சேவிக்காத, எகிப்திலிருந்து அடிமைத்தன வாழ்க்கை நீ வாழாத. நான் உனக்காக மரித்த உன்னை ஆசீர்வதிக்கிறதற்கு தான் அந்த எகிப்து என்கிற விக்கிரக கோட்டையில் இருந்து நான் உன்னை செங்கடலை பிளக்க பண்ணி அற்புத அடையாளங்களினாலும் தூதர்கள் சாப்பிட்ட அந்த மன்னாவை உனக்கு தந்து, அந்த காடையை தந்து உன்னை போஷித்து, அந்த கன்மலையின் தண்ணீரை உன்னை குடிக்க வச்சு என்னுடைய மகிமையை நான் உனக்கு காட்டி, பகல் மேக ஸ்தம்பம் இரவில் அக்கினி ஜுவாலை நான் உன்னை வழி நடத்தி உன்னை நான் போஷித்து 40 வருஷமும் வஸ்திரம் உனக்கு பழசாகவும் இல்லை, உன் பாதரட்சை தேய்ந்து போகவும் இல்லை, என் வல்லமையெல்லாம் நான் உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனாலும் நீ எகிப்தை நீ பார்த்துக் கொண்டிருக்கிறாய். அதன் நிமித்தம் தான் நீ இன்னைக்கு சிறைப்பட்டு போய் கொண்டிருக்கிறாய். ஆண்டவருடைய மகிமை உணராத தேவ ஜனமே, பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே சொல்ல ஒரே ஒரு வார்த்தை என்ன என்று சொன்னால், காது இருந்து கேட்காதபடிக்கு ஒரு வணங்கா கழுத்துள்ள ஒரு ஜனங்களை போல நம்ம வாழக்கூடாது. ஆண்டவரிடத்திலிருந்து நன்மை பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். கானானுடைய நன்மை எல்லாம் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு ஆண்டவரை முறுமுறுத்துக் கொண்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவரை தூசிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவரை அற்பமா நினைக்கிறீங்களா? தயவு செய்து நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், சில தவறுகள் நடக்கலாம், ஆனாலும் ஆண்டவரை விட்டு தூரம் போகாதீர்கள். ஆண்டவருடைய நாமத்தை தூசிக்காதீங்க. உங்கள் நிமித்தம் தூசிக்கப்படவும் கூடாது. என்று சொன்னால் உங்களை சுமந்து கொண்டு வந்தவர், தோளின் மேல் உங்களை சுமந்து கொண்டு வந்தவர். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்னெல்லாம் செய்யலாமோ எல்லாவற்றையும் உங்களை தந்து அந்த பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசங்களை உங்களுக்கு தந்திருக்கிறார். ஒரு காலத்தை அடிமைப்பட்டு இருந்தீங்க, இன்னைக்கு வீட்டை தந்திருக்கிற சொந்தமாயிற்று. ஒன்றுமில்லாமல் வஸ்திரம் இல்லாதபடிக்கு ரத்தத்தில புரண்டு கிடந்த உன்னை பிழைத்திரு என்று சொல்லி உன்னை தூக்கி எடுத்து மார்போடு சாய்த்து மகனே மகளே என்று சொல்லி உன்னை எல்லா காரியத்திலும் வழி நடத்தின தேவனை விட்டு நீ மறந்து எகிப்தை பார்க்காத, எகிப்தை திரும்பி பார்த்து போகாத. வாழ்ந்தாலும் செத்தாலும் இந்த இயேசுவுக்காகவே நீ வாழும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், அந்த கானானை நீ சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அந்த பரம கானானை நீ பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். வல்லமையை பெற்றுக்கொள்ள. எழும்பு சீயோனே, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக் கொள் என்று சொல்லுகிறார். இந்த கடைசி காலத்திலே கர்த்தருடைய வல்லமை நமக்கு தேவை. தேசத்தை அசைக்க வேண்டும். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தலைமுறைகள் எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்ன வல்லமை தேவை. ஊழியத்தை நடத்த வேண்டும் என்று சொன்ன வல்லமை தேவை. குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று சொன்ன கர்த்தருடைய வல்லமை தேவை. ஒரு மனிதனிடத்தில் பேச வேண்டும், ஒரு ஆத்துமாவை ரட்சிப்புக்கு நடத்த வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வல்லமை நமக்கு தேவைப்படுகிறது. அந்த வல்லமை இருந்தால் தான் ஆத்துமாக்களை பரலோக ராஜ்யத்துக்கு நடத்த முடியும், குடும்பங்களை நடத்த முடியும். அந்த வல்லமை நமக்கு இருக்க வேண்டும். ஜெபிப்போமா? எழும்பு சீயோனே, எழும்பு, வல்லமையை தரித்துக்கொள். எல்லாரும் கண்களை மூடுவீங்களா? இந்த கேட்ட இந்த வார்த்தையை நிமித்தம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
பரலோக தகப்பனே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த சத்தியமான இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் தங்கி இருக்கட்டும். எழும்பு சீயோனே, எழும்பு, உன் வல்லமை தரித்துக் கொள் என்று சொல்லி இந்த வார்த்தையை நீங்க தந்தீங்கப்பா. யாரெல்லாம் எழும்ப முடியாதபடிக்கு சிறைப்பட்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்களோ, இன்றைக்கு இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல கிரிகை செய்யட்டும் ஆண்டவரே. கர்த்தர் மகிமைப்படுங்க அப்பா. சிறைப்பட்ட குடும்பங்கள் இன்றைக்கு விடுதலை ஆகட்டும். கண்ணீரோடும் பாரத்தோடும் வேதனையோடும் கலக்கத்தோடும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைக்கு விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. இந்த சத்தியமான வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறை இருப்புகள் இன்றைக்கே மாற்றினதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.